வணக்கம். CITYMAN தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மாதவரம் மாத்தூரில் 101வது மாதமாக 1750 பேருக்கு ரூபாய் 500 5 கிலோ அரிசியுடன் புது வருட கேலண்டர் வழங்கினார் பாஜக M.A. குமரன். வடசென்னை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் மாதவரம் M.A. குமரன் தனது AKR சமூக நல அறக்கட்டளை மூலம் 1450 பேருக்கு பல வருடங்களாக மாதந்தோறும் 500 ரூபாய் நிதியுதவி மற்றும் 5 கிலோ அரிசியை தொடர்ந்து வழங்கி வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக கடந்த 18.09.2025 அன்று 9வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முன்னாள் பாஜக தமிழக தலைவர் K. அண்ணாமலை நேரில் வருகை தந்து 1450 பேருக்கு ரூபாய் 500 மற்றும் 5 கிலோ அரிசியை வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இதன் தொடர்ச்சியாக இன்று 5.1.2026 101வது மாதமாக 1450 பேருக்கு ரூபாய் 500 மற்றும் 5 கிலோ அரிசியுடன் புத்தாண்டை முன்னிட்டு கூடுதலாக ஒரு புடவையுடன் புது வருட தினசரி காலண்டர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மேலும் இந்த மாதம் முதல் கூடுதலாக கணவனை இழந்த விதவை பெண்கள் 300 பேருக்கு மாதம் ரூபாய் 500 மற்றும் 5 கிலோ அரிசியுடன் தினசரி கேலண்டர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து இனி வரும் மாதங்களில் 1750 பேருக்கு மாதம் ரூபாய் 500 மற்றும் 5 கிலோ அரிசி வழங்கி அப்பகுதியினருக்கு M.A. குமரன் சமூக சேவை செய்வது மிக குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் TNHB colony குடியிருப்போர் நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்வு நலசங்க தலைவர் MMDA Mathur Rajarajan, துணை பொதுச் செயலாளர் ராஜமாணிக்கம், துணை பொருளாளர் ரவிச்சந்திரன், மாதவரம் வடக்கு மண்டல பாஜக தலைவர் UK Manikandan, பொருளாதார பிரிவு பாஜக மண்டல தலைவர் மதன்ராஜ், மண்டல தலைவர் நந்தினி தீபன், மண்டல செயலாளர்கள் அம்பிகா மற்றும் ராதிகா உள்ளிட்டவர்களுடன் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டார்கள்.
என் பெயர் குமரன். சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளராக பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளேன். இந்த AKR trust ஃபவுண்டராக நான் இருக்கேன். இந்த 2026 புத்தாண்டுக்கு கேலண்டர் மற்றும் எப்பயும் போல நலத்திட்ட உதவிகள் இங்கே வழங்கி கொண்டிருக்கிறோம். கடந்த 100 மாதங்களாக மக்கள் சேவையில் நான் இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் வந்து 100 மாதமாக பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாதம் 5ஆம் தேதி இந்த நலத்திட்ட நிகழ்ச்சிகள் நடக்கும். இது வந்து 65 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கும் ஊனமுற்றோர், பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நலத்திட்ட உதவி கொடுக்குறோம். 500 ரூபாவும் 5 கிலோ அரிசி கொடுக்குறோம். சென்ற மாதம் கூட நமது முன்னாள் மாநில தலைவர் போற்றுதலுக்குரிய திரு அண்ணாமலைஜி வந்து வந்தாங்க. அவர் கிட்டத்தட்ட 2 தடவை வந்திருக்கார் இந்த நிகழ்ச்சி. இந்த 5ஆம் தேதி மாதம் 70வது மாதத்துக்கு ஒரு தடவை வந்தார். இப்போ 99வது மாதத்துக்கு ஒரு தடவை வந்திருக்காரு. ரெண்டு தடவை அண்ணாமலைஜி வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. 2026 புதிதாக ஒரு முடிவெடுத்து நாங்கள் வந்து விதவை பெண்களுக்கு 500 ரூபாய் 5 கிலோ அரிசி இந்த திட்டங்கள் அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 300 பெண்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். நான் என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளுக்கும் இந்த பென்ஷன் தொகையை நான் வந்து கொடுக்கலான்ட்டு, அது அதாவது கணவன் இழந்த பெண்களுக்கு மட்டும் இந்த தொகையை வந்து நாங்கள் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
குமரன் அவர்கள் MA இந்த AKR நலத்திட்டத்தின் நிறுவனராக செயல்படுகிறார். இந்த மாத்தூர் MMDA பகுதியில் இங்கு 65 வயதுக்கு மேற்பட்ட மக்கள் அனைவருக்கும் 500 ரூபாயும் 5 கிலோ அரிசியும் வழங்கி கொண்டு வருகிறார். தொடர்ந்து 100வது மாதமாக வழங்கி கொண்டு வருகிறார். அத்துடன் இந்த 2026 புது ஆண்டை முன்னிட்டு அனைவருக்கும் தனிப்பட்ட முறையில் அவருடைய கேலண்டரும் மகளிருக்கு புதியதாக சேலை மற்றும் போர்வையும் வழங்கியிருக்கிறார். அதற்காக நாங்கள் அவருக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம். என்றென்றும் அவருடைய பக்கபலமாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.